பலத்த மழையுடனான வானிலையினால் நாட்டின் 24 மாவட்டங்களில் 1,39,439 குடும்பங்களைச் சேர்ந்த 4,69,872 பேர் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டின் சில பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்ந்தும் சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பில் தொடர்ச்சியாக பெய்த மழை காரணமாக கிரான் குடுமிமலை வீதி தொடர்ந்தும் நீரில் மூழ்கியுள்ளது. மட்டக்களப்பின் பல பகுதிகளில் இன்று பனிமூட்டம் நிறைந்து காணப்பட்டது. திருகோணமலை வெருகல் பிரதேச செயலக பிரிவின் மாவடிச்சேனை, சேனையூர், வட்டுவன், பூநகர் பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் தொடர்ச்சியாக வெள்ளம் காணப்படுகின்றது.
12 வருஷமாக வச்சு தண்ணி வருது பேர்களுக்கு. ஒவ்வொரு வருஷம் ஸ்கூலில் இருப்போம். போன வருஷமும் நாங்கள் தைப்பொங்கலுக்கு ஸ்கூல், நியூ இயருக்கு ஸ்கூல், நத்தாருக்கு ஸ்கூல்லாம் இருந்தோம். நாங்கள் செய்த வெள்ளம் முழுக்க அழிஞ்சு போயிட்டு.
யாழ் கல்லாரை கிராமத்தில் தொடர்ச்சியாக வெள்ள நீர் நிரம்பி காணப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட 110 குடும்பங்களைச் சேர்ந்த 350 பேர் யாழ் மல்லாகம் விசாலாட்சி வித்தியாலயத்தில் 7வது நாளாகவும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
7 நாளாக இருக்கிறோம். இங்கேயும் இருக்க முடியாது. நாங்கள் எமது கிராம மக்கள் எங்கே செல்கிறோன்னு தெரியாத நிலைமையிலே நாங்கள் வசித்து வருகிறோம்.
நுவரெலியா பிரதேச சபைக்குட்பட்ட சமையல் தோட்டத்தில் மண்சரிவு அபாயம் காரணமாக 32 குடும்பங்களைச் சேர்ந்த 153 பேர் இடம்பெயர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக பாடசாலையொன்றில் தங்கியுள்ளனர்.
6 மாதம் குழந்தை இருக்குது, 4 மாதம் குழந்தை இருக்குது. அதெல்லாம் கொண்டு வந்து இவ்வளோ கூதல்லையும் மழையிலையும் இந்த கேம்பில் எவ்வளோ நாளைக்கு எங்களால் இருக்க முடியும்னு தெரியல.
சோமாவதி விகாரியை அண்மித்துள்ள பல பகுதிகள், விகாரைக்கு செல்லும் வீதி மற்றும் பிரதேசத்தின் பல பகுதிகள் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. சோமாவதி தூபியை சூழ நீர் குறைவடைந்த பகுதிகளை பிரதேச மக்கள் இணைந்து இன்று துப்புரவு செய்தனர். 5 நாட்களுக்கு பின்னர் பதுளை ரயில் நிலையத்திலிருந்து ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டன. மலையக ரயில் மார்க்கத்தின் ஹாலிஎல உடுவர பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததன் காரணமாக குறித்த வீதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு வந்தாறுமூலை கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட குளத்துவெட்டை, பெருவெளி மற்றும் பள்ளத்துவெளி ஆகிய விவசாய கண்டங்களில் விவசாய செய்கை வெள்ளத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் 1800 ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்ததுடன் சுமார் 1200 ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தினால் அழிவடைந்தது.
இந்த புள்ளையை இதெல்லாம் செட்டது முழுதும் வெள்ளாமான். இப்போ இந்த தண்ணி வடிகிறதுன்னு சொன்னால் எத்தனை நாள் போகுமோ அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த வெள்ளாமை நீ வராது, கடைசி மட்டும் வராது. எனக்கு தண்ணிக்கு என்ன அவிஞ்சு வைத்து.
வெள்ளாமே தான் ஃபுல்லாக கறி அழிஞ்சு போயிட்டு சூப்பராக. எங்களுக்கு எந்த வித சுகமும் இல்லை. இதால் இதில் வந்து நாங்கள் உரங்கம் எல்லாம் போட்டு அடித்து எல்லாம் செய்திருக்கிறோம்.
யாழ் சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சங்கானை மேற்கு மற்றும் வடலி அடைப்பு விவசாய சம்மேளனத்துக்குட்பட்ட 250 ஏக்கருக்கும் மேற்பட்ட வயல் நிலங்கள் தொடர்ந்து வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மழைப்பொழிவு ஓய்ந்துள்ள போதிலும் நான்காவது நாளாகவும் வயல்களில் நீர் தேங்கியுள்ளது.
நெல் வயல்கள் எல்லாம் அழிவடைந்து மக்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அரசாங்கம் என்ற வகையிலே உண்மையாக உடனடியாக விரைந்து இந்த விவசாயிகளுக்கு தேவையான ஈட்டினை வழங்கி உதவ வேண்டும் என்று.
யாழ் கோப்பாய் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட நேர்வேலி, சிறுப்பிட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள சுமார் 100 ஏக்கருக்கும் அதிகமான வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
இது என்ன நோயல் வருது, மடிச்சு கட்டி வருது, மற்ற தண்ணிகள் வெள்ளத்தால் அழிவுகள், மோவி இந்த பாஞ்சு ஒன்று நிற்குது எல்லாம். ஓ எல்லாம் அழிஞ்சு போச்சு. ரெண்டு மேலால ரெண்டு ஒன்று வந்து.
வயல்வெளியில் கொஞ்சம் தண்ணி நிறைஞ்ச உடனே அந்த கடல், அதனால அந்த வயல்வெளியில் கொஞ்சம் தண்ணி மேயின உடனே நெல் அள்ளுப்பட்டு போச்சு. ஓ இப்போ நான் அங்கே இந்த வயலெல்லாம் பார்த்துட்டு வரேன், அந்த மான் பிடிக்க அடிக்கிறேன். அதிலும் அந்த தண்ணியால் அந்த கரை தண்ணி நின்ற கரையெல்லாம் அப்படியே மூளைக்கூடாதெல்லாம் அப்படியே நாற்று இல்லைல்லாம் அள்ளப்பட்டு போச்சு.